ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு packing video தான். பிளான்ஸ் வந்து நம்ம ரெண்டு பேர்த்துக்கு அனுப்ப போகிறோம். என்னென்ன பிளான்ஸுன்னு பார்த்தலாம். ஸோ இந்த ஃபஸ்ட்டு பேக்கிங்கை நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தலாம். ஸோ இது வந்து கொஞ்சம் எல்லாமே அழகான கேக்டஸ் வெரைட்டிஸு பாருங்கள். இது பார்த்துருப்பீங்க, ஒரு ஆலு வெரைட்டி. ஸோ இப்படி தான் இருக்குது பிளான்ஸு. ஓகே, அடுத்தது வந்து இந்த இஃபோர்பியா. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து சேலுக்கெல்லாம் இல்லை, பட் வந்து இது பாருங்கள், அவங்க கேட்டாங்க, ஒரு பிளான்ட் இருந்தது எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது வந்து இது வந்து கள்ளிமுல்லியான். ஸோ அது எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது பாருங்கள், இவ்வளோ எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது பாருங்கள், இது வந்து ஒரு ஹியூர்னியா வெரைட்டி. ஸோ இது வந்து ஒரு பாட்டு தான் இருந்தது. ஸோ அதுவும் அவங்க எடுத்துட்டாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது சேலுக்கெல்லாம் அதிகமாக இல்லை. ஸோ இதை அனுப்புன உடனே என்ன பண்ணோம் அப்படின்னா, இது ட்ரையாக காஞ்சதுன்னா கூட பிரச்சனை இல்லை, ஒரு டூ டேஸ் கழித்து கூட நடலாம். ஸோ அதனால் மணலில் நட்டு வைங்க. இது வந்து நார்மலாக எங்கிட்ட இருக்கக்கூடிய ஹியூர்னியா அந்த வெரைட்டி தான். ஸோ வந்து அடுத்தது வந்து இது மெடியூசா ஹேர். ஸோ இது வந்து அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இது வந்து ஒருத்தங்களோட ஒருத்தங்களோட பிளான்ஸ் இதெல்லாம். ஸோ இது பாருங்கள், பிளான்ஸ் எல்லாம் இந்த மாதிரி தான் இருக்குது. அடுத்தது பார்க்கலாம் இன்னொரு பேக்கிங்கு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கள்ளிமுல்லியான். ஸோ அவங்களுக்கு ஃபுல் பாட்டும் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வந்து ஃப்ரெண்ட்ஸ், அதை அப்ரூவ் பண்ணேன். ஸோ அதனால தான் இது பாருங்கள், இந்த காக்டஸ் இஃபோர்பியாவில் இது ஒரு வெரைட்டி. இது பார்த்திங்கன்னா நான் ஸ்டேட்டஸில் போட்டிருப்பேன். இது ஒரு மாதிரி இந்த இந்த முள்ளெல்லாம் வந்து பிங்க் கலராக இருக்கும். ஸோ அந்த சன்னில் பார்த்தோம், அந்த சன்லைட்டு இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா அது அழகாக ஒரு பிங்கிஷாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே அழகாக இருக்கும். இது ரொம்பலாம் ஹர்ட் பண்ணுறதில்ல. ஸோ அப்படியே மடங்கி போயிடுது. ஸோ இது ஒரு எல்லோ கலர் ஃப்ளார் வரும், ரொம்ப ஸ்மாலாக வரும். ஸோ இந்த முட்கள் முள் இருக்கு இல்லையா, அதுக்கு இடையில வரும். ஸோ நான் வாங்கி இன்னும் முள் சாரி ஃப்ளார் வரல, சரி பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து ஏரோ ரூட்டில் ரூட்டடாக ஒரு மூணு பிளான்ட் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அடுத்தது பாருங்கள், இது வந்து திப்ளி. ஸோ பேக் பண்ணிவிட்டு அதை மண்ணோடு தான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இல்லைன்னா வராது ஃப்ரெண்ட்ஸ், அப்ரூட் பண்ணி சுத்தமாக வேர் மட்டும் அனுப்பினோன்னா ஸோ வாடி போயிடும். ஸோ இதை திப்ளியும் வச்சுருக்க, அரிசி திப்ளி. இது இந்த மாதிரி தான் இருக்குது. அடுத்தது வந்து இது சித்தரத்தை. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சிலர் சித்தரத்தை வாங்கிட்டு வரலன்னு சொல்கிறீங்க.
ரீசன் என்ன தெரியுமா? நீங்கள் வந்து வாங்கின உடனே கொண்டு போய் வெயிலில் மண்ணில் கொண்டு போய் நட்டு வச்சிட்டிங்கன்னா அது அப்படியே காஞ்சு போயிடும். ஸோ அப்படி பண்ணாதீங்க. என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஒவ்வொரு ஒரு five inch six inch pot select பண்ணிவிட்டு இது ஒவ்வொரு கிழங்கும் நட்டு வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ஆக்சுவலாக நான் லாஸ்ட்டு வீக்கில் அனுப்புனது எல்லாமே வந்து எல்லாத்தையும் மேல் பகுதியெல்லாம் கட் பண்ணிட்டு தான் வச்சேன். இந்த மாதிரி புதுசாக இந்த மாதிரி குருத்து வந்திருக்கும் உங்களுக்கு. ஸோ இதெல்லாம் இப்படியே வைக்கலாம். இதெல்லாம் இப்போ தான் கட் பண்ணி விட்டேன், எல்லாமே வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து அப்படியே நட்டு வச்சுருங்க. ஒவ்வொரு பாட்டில் நட்டு வச்சுட்டு தரையில் இடம் இருக்கிறவங்களுக்கு தரையில் வைங்க, இல்லைன்னா பெரிய க்ரோ பேக்கில் வைங்க. ஸோ ஒன் இயர் கழித்து ஒரு பத்து மாதம் கழித்து அறுவடை பண்ணிடுங்க கரெக்டாக. ஸோ மஞ்சள் இஞ்சி மாதிரி தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் நல்லா நிழல்ல வைங்க. பாட்டில் வச்சு வளர வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஸோ பாட்டில் வச்சுட்டு தென் நல்லா நிழல்ல வச்சு வளர்ந்ததுக்கப்புறம் மாற்றி வைங்க. ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ் கழித்து வளர்ந்ததுக்கப்புறம் புதுசாக வந்து அந்த கொழுந்து வந்ததுக்கப்புறம் மாற்றி வைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். பாய், thank you.